இப்போ மூணு வருஷமா இது வந்து கரும்பு விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு, பதிவு பண்ணியிருக்கிறோம்.
அந்த ஏரியா பூரா இஐடி தான் சார். வேற எந்த சுகர் ஃபேக்டரி யாருமே இறங்குறா? இஐடி தான் போகிறது இல்லை. ஆலைக்கெல்லாம் போகிறது இல்லை சார். இப்போ இதெல்லாம் இறங்குறது இல்லை சார்.
எல்லாமே.
கரூர் மாவட்டத்தில் நொய்யல் தொடங்கி வீரராக்கியம் வரை காவிரி ஆற்றை ஒட்டிய கிராமங்களில் சுமார் நானூறு ஏக்கரில் கரும்பு பயிரிடப்பட்டுள்ளது. இங்கு விளைவிக்கின்ற கரும்புகளை புகழூரில் உள்ள ஈ ஐ டி பாரி சர்க்கரை ஆலைக்கு அனுப்புவது வழக்கம். கடந்த மூன்று ஆண்டுகளாக கரும்பில் மஞ்சள் இலை நோய் தாக்கம் அதிகம் தென்படுகிறது. இதனால் கரும்பு விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ஏக்கருக்கு நாற்பது டன் முதல் ஐம்பது டன் வரை கரும்புகள் அறுவடை செய்வது வழக்கம். நோய் தாக்கத்தால் ஏக்கருக்கு ஒரு டன் கூட அறுவடை செய்ய முடியாத நிலையில் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. கரும்பு விவசாயிகள் அனைவரும் ஈ ஐ டி பாரிக்கு பதிவு செய்யும் போதே காப்பீடு செய்யப்படுகிறது. ஆனால் ஈ ஐ டி பாரி சர்க்கரை ஆலை நிர்வாகம் முழுமையாக விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்குவது இல்லை. தமிழக அரசு உடனடியாக காப்பீடு செய்தவர்களுக்கு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், காப்பீடு செய்யாதவர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கரூர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் விவசாயிகள் நோய் பாதிக்கப்பட்ட கரும்புடன் பொறுப்பு கலெக்டர் கண்ணனை சந்தித்து மனு அளித்தனர்.
வீடியோ கிருஷ்ணராயபுரம்.
கிருஷ்ணராயபுரம் தாசில்தார்.